இப்போ நம்ம செய்ய போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, nellikai paruppu rasam செய்ய போகிறோம். அந்த குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அது தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். nellikai paruppu rasam செய்ய தேவையான பொருட்கள்: நெல்லிக்காய் 1 கப், வேக வைத்த கடலைப்பருப்பு அரை கப், மஞ்சள் பொடி அரை டீஸ்பூன், கருவேப்பிலை அரை கைப்பிடி அளவு, காய்ந்த மிளகாய் 5, நெய் 2 டேபிள் ஸ்பூன், கடுகு 1 டேபிள் ஸ்பூன், பூண்டு 4 பல், இஞ்சி அரை துண்டு, ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன், சோம்பு 1 டேபிள் ஸ்பூன், பெருங்காய பொடி அரை டீஸ்பூன், மிளகு 1 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. nellikai paruppu rasam செய்ய தேவையான பொருளை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதை வந்து நல்லா என்ன செய்யுங்கன்னா இடித்து எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப பேஸ்ட் ஆக்கிடக்கூடாது. இது மாதிரி வந்தாலே நம்மளுக்கு போதுமானது. அதனால் நம்ம என்ன செய்யணும், மற்ற எல்லா நெல்லிக்காயும் லைட்டாக அப்படியே இடித்து எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா இடித்து எடுத்தாச்சு. இதை என்ன செய்யலாம்னா, இதை அப்படியே எடுத்து சைடில் வச்சிடலாம். இதை வந்து நான் முழுசாக இடிக்கலை, இங்கே பார்த்தாலே தெரியும். இதை அப்படியே சைடில் வச்சிடலாம். நான் இன்னொரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் முழு மல்லி, முழு மிளகு. இப்போ மிளகு சேர்த்தாச்சு. இதோட பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, சீரகம், கொஞ்சம் மணம் கொடுக்கறதுக்கு நம்ம என்ன செய்யறோம்னா சோம்பையும் சேர்த்துலாம். கருவேப்பிலை, காரத்துக்கு கொஞ்சம் காஞ்ச மிளகாய். இது என்ன செய்ய போகிறோன்னா நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துடலாம். இப்போ இந்த மசாலா வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்தாச்சு. இதை சைடில் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, நான் வந்து இங்கே ஒரு பேன் எடுத்திருக்கேன். என்ன செய்ய போகிறோன்னா கொஞ்சம் எண்ணெய் விட போகிறோம். இதில் கொஞ்சம் நெய்யும் சேர்த்து விட போகிறோம். இப்போது அந்த நெய் மெல்ட் ஆயிருச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை இதில் அப்படியே சேர்த்துலாம்.
1.5 நிமிஷம் அப்படியே வதக்கி எடுத்துக்கோங்க. ஏன்னா அதோடைய பச்சை வாடை போகணும். அதனால் ஒரு 1.5லேருந்து 2 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இதோடைய பச்சை வாடை வந்து போயிடுச்சு. இதில் வந்து நார்மலாக நம்ம வீட்டில் வந்து செய்யும் பொழுது என்ன செய்வோம்னா, ரசம் செய்யும் பொழுதுலாம் நெய் சேர்க்க மாட்டோம் இல்லையா? அந்த நெய் சேர்க்கும் போது என்ன ஆகுனா, அந்த பூண்டு இதோட சேரும் பொழுது ஒரு சூப்பரான ஒரு மணம் வந்து இந்த ரசத்துக்கு கிடைக்கும். இதை வந்து யாருக்காவது நல்லா ஃபீவர் இருந்துச்சோ இல்லை வந்து இருமல் இது மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்குலாம் என்ன செய்யுங்கன்னா, இது மாதிரி ரசத்தை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே ரொம்ப கேட்கும். இதில் வந்து நான் என்ன செஞ்சுருக்கேன்னா, இப்போ இந்த நெல்லிக்காய் வந்து இடித்தோம் இல்லையா, அதையும் இதில் அப்படியே சேர்த்துலாம். நீங்கள் வந்து இதே மெத்தட் என்ன செய்யலாம்னா, பெரிய நெல்லிக்காவும் செய்யலாம். ஆனால் நான் சொன்ன மாதிரி நீங்கள் பெரிய நெல்லிக்காயெலாம் என்ன செய்யுங்கன்னா, அந்த விதையை எடுத்துருங்க. சீடு எடுத்துட்டு நீங்கள் வந்து பண்ணிங்கன்னா அது சூப்பராக இருக்கும். ஆனால் அது வந்து ஒரு கொஞ்சம் கசக்கும். ஆனால் வந்து அது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, கொஞ்சம் மஞ்சள் பொடி எடுத்திருக்கேன். அந்த மஞ்சள் பொடியும் இதில் அப்படியே சேர்த்துலாம். கொஞ்சம் தண்ணியை சேர்த்துலாம். தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கொதிக்கணும். கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ அந்த ரசம் வந்து கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. நார்மலாக வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ரசம் வந்து கொதிக்கக்கூடாது அப்படிம்பாங்க. இது வந்து கொதிக்கும் போது தான் என்ன ஆகும்னா, அந்த புளிப்புத்தன்மை வந்து இதில் வர ஆரம்பிக்கும். இப்போது நான் வந்து இதில் கடலைப்பருப்பு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து கடலைப்பருப்பு தான் போடணும் அப்படின்னு இல்லை, நீங்கள் வந்து எந்த பருப்பையும் இதில் சேர்க்கலாம். இப்போ நான் இதில் கடலைப்பருப்பையும் சேர்த்தாச்சு. அதோட கொஞ்சம் உப்பு, காயப்பொடி நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை வந்து ஒரு நிமிஷம் அப்படியே கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இதை வந்து என்ன செய்யணும், லோ ஃப்ளேமில் வச்சலாம். ஒரு தாளிப்புக்கு ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். இது வந்து சூடானதுக்கு பிறகு நம்ம வந்து கொஞ்சம் எண்ணெய் விடலாம், கொஞ்சம் நெய். இப்போ அந்த நெய் வந்து மெல்ட் ஆயாச்சு. இதில் கடுகு, சீரகம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் தாளிப்பு எடுத்து அப்படியே நம்ம இந்த ரசத்தில் ஊற்றிடலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து இந்த புளிப்பு இன்னும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன செய்யலாம்னா, கொஞ்சம் எலுமிச்சம்பழத்தை அதில் மேலே புழிஞ்சு விட்டுறலாம்.